ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா கெத்தாக வின் பண்ணி குரூப் 8ல் வந்து நுழைஞ்சிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானும் கெத்தாக வின் பண்ணி குரூப் 8ல் வந்து நுழைஞ்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா முதல் மேட்சே வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியா ஆப்கானிஸ்தான் மேட்ச் தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை வந்து நாங்கள் வீழ்த்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான நாடு. ஏன்னா இந்தியா பலம் மாரியே நியூசிலாந்து பலம் தான். ஆனால் நியூசிலாந்தையே நாங்கள் வீழ்த்திருக்கோம்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து எங்களோட முயற்சி தாங்க. அதேமாரி தான் நடக்க போகிற மேட்ச்லேயும் குரூப் 8ல் இந்தியாவோட மோத போகிறோம். இந்தியாவை வந்து நாங்கள் தோற்கடிப்போம் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வெளிநாட்டு பிச்சுங்கிறதால இந்தியா வந்து ஒரே நிலையில் ஆட மாட்டாங்க. இந்தியா பிச்சில் மட்டும்தான் ஆடுவாங்க. இங்கே வந்து சமமான யார் திறமையை காமிக்கிறாங்களோ, விக்கெட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டஃப் கொடுப்போம் இந்தியாவுக்கு. அது மட்டும் இல்லை, நியூசிலாந்து அணியே நாங்கள் வீழ்த்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எங்களை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு வந்து ஆப்கானிஸ்தான் வீரர்களே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்தியா வந்து ஓப்பனிங்கில் பேட்ஸ்மேன் வந்து ரொம்ப தடுமாற்றத்தோடு ஆடி வராங்க. அது எங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும் வின் பண்ணுறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எங்களை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா நாங்கள் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணுறோம். நியூசிலாந்து அணியே நாங்கள் வீழ்த்திருக்கோம். நியூசிலாந்து அணிக்கிட்ட வந்து இந்தியா நிறையா தோந்திருக்கு, அதையே வந்து சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்தியா மனசில் வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட கொஞ்சம் நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணி வந்து இந்தளவுக்கு வீரர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்காங்க. வலைப்பயிற்சியில் ஈடுபடும் போது கோச்சே வந்து சொல்லியிருக்காங்க, இந்திய அணி வந்து வீழ்த்துவது வந்து ரொம்ப கடினமானது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணியை எப்படி வீழ்த்தணுமோ அதே மாதிரியே திட்டமிட்டு இந்தியாவும் வீழ்த்துவோம், ஒரு வரலாற்று சாதனையை படைப்போம் அப்படின்னு வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து சொல்லியிருக்காங்க ஆப்கானிஸ்தான் அணி வீரர்கள். ஏன்னா நியூசிலாந்தே வீழ்த்திருக்கிறது வந்து வரலாற்றில் முக்கியமாக பங்கு வகிச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சூப்பர் 8ல் முதல் மேட்ச்சில் இந்தியாவோட நாங்கள் மோதுகிறோம். மோதும் போது நாங்கள் இந்தியாவை தோற்கடிப்போம் அப்படின்னு வந்து ஆப்கானிஸ்தான் வீரர்கள் சவால் விட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.